அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது unfathful அப்படின்னு ஒரு அமெரிக்கன் படத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தினுடைய கதை என்னன்ட்டு பார்ப்போம். எட்வர்ட் சம்மர், இவர் வந்து ஒரு பிஸ்னஸ்மேன். இவருக்கு வந்து ஒரு அழகான மனைவி இருக்காங்க. ஒரு ஒம்பது வயசில் ஒரு பையன் இருக்கான். வாழ்க்கை வந்து அப்படியே சந்தோஷமாக போயிட்டு இருக்குது. இவங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு பத்து பதினோரு வருஷம் ஆகுது. வாழ்க்கை கொஞ்சம் அப்படியே போரிங்காக தான் போகுது அவங்களுக்கு. அன்றைக்கி காலையில் வந்து எட்வர்ட் வந்து ஆஃபீஸ் கிளம்புறாரு. போகும்போது குழந்தைய ஸ்கூலில் விட்டு வர்றதுக்காக குழந்தைய கூட கூட்டுன்னு போகிறாரு. அவருடைய மனைவி வந்து சந்தோஷமாக அவங்கள வந்து வழி அமைச்சு வச்சுட்டு இவங்க வந்து ஷாப்பிங் கிளம்புறாங்க. இவங்க ஷாப்பிங் போயிட்டு ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு வெளியில் வரும்போது திடீர்னு கிளைமேட்டு சேஞ்ச் ஆகி ஒரே மழையும் காற்றும் பயங்கரமாக அடிக்க ஆரம்பிக்குது. முக்கியமாக காற்று அடிக்க ஆரம்பிச்சிடுது. இவங்க கையில் லக்கேஜை வச்சுக்கின்னு அந்த காற்றுல என்னடா சீக்கிரம் வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்ஸி டாக்ஸின்னு டாக்ஸியை நிறுத்துறாங்க. ஒரு டாக்ஸி கூட நிறுத்தவே இல்லை. காற்று அப்படியே இவங்களை தள்ளி விடுது அப்படியே. அதில் இவங்க என்ன பண்ணுறாங்க, கீழே தடிக்கு கீழே விழுந்துடுறாங்க. அந்த நேரம் பார்த்து ஒருத்தர் அந்த பக்கமாக போகிறான். ஒருத்தன் கையில் புக்ஸ் எல்லாம் வச்சுக்கின்னு இவங்க கீழே விழுந்ததை பார்த்தோன்னே புக்ஸை அப்படியே ஓரமாக வச்சுட்டு இவங்களை தூக்கி ஓரமாக உட்கார வைக்கிறான். உட்கார வச்சுட்டு அவனும் ட்ரை பண்ணுறான் டாக்ஸி அப்படின்னு. அப்பவும் டாக்ஸி நிறு நிறுத்தவே இல்லை. உடனே அவன் சொல்கிறான், மேடம் காலில் அடிபட்டுருக்குது, காற்று வேறு பயங்கரமாக அடிச்சுட்டு இருக்கு, என் வீடு இங்கே மேலே தான் இருக்குது, நீங்கள் வீட்டுக்கு வாங்க, ஃபஸ்ட் எய்ட் கிட் இருக்குது வீட்டில், அதை டிஞ்சர்லாம் போட்டு க கொஞ்சம் ட்ரெஸ்ஸிங் பண்ணி விட்றேன், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு காற்றுல நின்ன உடனே நீங்கள் டாக்ஸி பிடிச்சி போங்க, வாங்க வீட்டுக்கு அப்படின்னு கூப்பிட்றான். அப்போ தான் இவங்க வந்து அந்த பையனை பார்க்குறாங்க. ரொம்ப அழகான பையன், ஒரு இரு இருபத்தஞ்சி இருபத்தெட்டு வயசு இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கிறான். அவனை பார்த்த உடனே இவங்க மனசில் ஒரு நிமிஷம் மனசை விட்டுடுறாங்க. அவன் ரூமை திறந்து உள்ள வாங்க மேடம், அவனும் சீரியல் கில்லர்லாம் இல்லை, பயப்படாதீங்க வாங்க அப்படின்ட்டு அவன் உள்ளே போகிறான். அந்த நேரம் பார்த்து ஒரு டாக்ஸி காலியாகவே போகுது. இவங்க அதை நிறுத்தவே இல்லை. அவன் பின்னாடி அவன் வீட்டுக்கு மேலே போயிடுறாங்க. அந்த ஒரு செகண்டு இவங்க மனசு அது மாதிரி மாறுனதுனால இவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் என்ன அப்படின்றது தான் இந்த படத்தினுடைய கதை. இந்த எட்வர்ட் என்ற கேரக்டரில், அந்த கணவன் கேரக்டரில் வந்து Richard Gere நடிச்சிருப்பார். Richard Gere வந்து இந்த ரொம்ப இந்த மாதிரி கேரக்டர் நிறைய நடிச்சிருக்காரு.
அது வந்து அல்வா சாப்பிட்ற மாதிரி இவரு அவருக்கு ரொம்ப இயல்பாக நடிச்சிருக்காரு. இந்த படத்தில் வந்து இந்த மனைவி கேரக்டருக்கு பாரு, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேரக்டர் அது. அதுக்காக இந்த படத்தினுடைய டைரக்டர் ஆண்ட்ரியன் லைன் வந்து முதல்ல இந்த ஸ்கிரிப்டை கொண்டு போய் ஜெனிஃபர் லோபஸ் கிட்ட தான் கொடுத்துருக்காங்க. அவங்க அவங்க தான் நடிக்கிறதா இருந்தது. அவங்க அந்த ஸ்கிரிப்டை படிச்சுட்டு முடியாதுன்ட்டுக்கிறாங்க. காரணம் வந்து இந்த கேரக்டருக்கு உண்டான ஒரு உருவம் வந்து டைரக்டர் மனசில் இருந்தது. அந்த மனைவி கேரக்டர் வந்து ஏறக்குறைய முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு கிட்ட இருக்கணும். இன்னொன்று வந்து உடம்பு வந்து ஃபிட்டாக இருக்கணும், அதே நேரத்தில் அழகாகவும் இருக்கணும். இவ்வளவும் பொருந்துற ஒரு நடிகை நடிக்கவும் தெரிஞ்சிருக்கணும், சூப்பராக நடிக்க தெரிஞ்சிருக்கணும். இப்படி தான் செலக்ட் பண்ணியிருக்காரு நடிகையை. அப்போ தான் இவங்க Diane Lane வந்திருக்காங்க. அவங்க தான் அந்த மனைவி கேரக்டரில் அந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. அவங்க அந்த ஸ்கிரிப்டை படித்து முடித்த உடனே இந்த படத்தினுடைய கதையே நம்ம ஷோல்டரில் தான் உட்காந்துருக்கு, இதை நம்ம உள்வாங்கி நடிக்காமல் நம்ம கொஞ்சம் சொதப்புனா கூட இந்த படம் வந்து வேற மாதிரி ஆகிடும் அப்படின்றத நல்லா மனசில் உள்வாங்கி மிக பிரமாதமாக இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. முக்கியமாக ஒரு சீனை சொல்லணும். இந்த மேலே அந்த பையன் வீட்டுக்கு கூப்பிட்டுன்னு போகிறான் பாருங்க. அவன் வீட்டுக்கு போயிட்டு அந்த அங்கே என்ன நடக்கிற நேரத்தை டக்குன்னு எடிட் பண்ணிவிடுவாங்க. திரும்பி இவங்க வீட்டுக்கு போகிறதுக்காக ட்ரெயினில் போயிட்டு இருப்பாங்க. அப்போ ட்ரெயினில் வந்து அந்த வீட்டில் என்ன நடந்தது, அந்த பையன் வந்து நம்மக்கிட்ட எப்படிலாம் நடந்துக்கிட்டான் அப்படின்றத வந்து அவங்க நினச்சி நினச்சி சந்தோஷப்பட்டு சிரிக்கிற சிரிப்பாங்க. அதே நேரத்தில் இந்த கள்ள தொடர்பு வந்து புருஷனுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா எவ்வளோ பிரச்சனையாகும் அப்படின்னு நினச்சி அழுவாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, யாராவது பார்த்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு ஒரு பயம் இருக்கும். அப்புறம் மறுபடியும் அவங்க கூட எப்படிலாம் அந்த வீட்டில் இருந்தோம் அப்படின்றத அதையும் நினச்சி பார்ப்பாங்க. இந்த அந்த ஒரு சீனில் அந்த முகத்தில் அவ்வளோ காட்சியை அவங்க மாற்றி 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 அந்த வெளிப்படுத்துகிற அந்த ஒரு சீன் போதும் அவங்களுடைய ஆக்டிங்க்கு. எனக்கு வந்து இந்த படம் மாதிரியே நம்ம தமிழ் படத்தில் ஒரு படம் வந்திருந்து ஒரு தமிழ் நடிகை நடிச்சிருந்தா நம்ம எந்த மாதிரி அந்த நடிகையை ஷகிலா ரேஞ்சுக்கு கேவலப்படுத்திட்டு இருப்போம். ஆனால் அமெரிக்கன்ஸ் வந்து இந்த படத்தை கொண்டாடி தீர்த்துருக்காங்க. ஐம்பது மில்லியன் பட்ஜெட்டில் தயாரிக்கப்பட்ட இந்த படம் வந்து உலகம் முழுக்க நூறு மில்லியனுக்கு மேலே வசூல் பண்ணி கொடுத்துருக்குது. இந்த படத்தினுடைய கதை வந்து கத்தி மேலே நடக்கிற மாதிரி, கர்ணம் தப்புனா மரணம் அப்படின்ற மாதிரி. ஆனால் அப்படியாப்பட்ட கதையை கொஞ்சம் கூட பிசுறு இல்லாமல் ரொம்ப லாவகமாக இந்த படத்தை வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காரு ஆண்ட்ரியன் லைன். அதனாலேயே இந்த படம் வந்து உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் என்ன நடக்குமோ என்ன நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இப்படியாப்பட்ட ஒரு நல்ல குடும்பம் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் போய் மாட்டிக்கிச்சே என்ன நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு படம் பார்க்குற நம்மளை ஒரு பதபதப்புக்கு உள்ளாக்கிடுது. இந்த படம் வந்து நான் இருபது வருஷத்துக்கு முன்னே கேஷ்னோ தியேட்டரில் பார்த்தேன்.
அன்னைக்கு பார்க்கும்போது இந்த படம் வந்து எவ்வளோ பிரமிப்பை கொடுத்ததோ, ராத்திரியெல்லாம் உட்காந்துன்னு ஃப்ரெண்டுங்க கூட இதை பேசிட்டு இருந்தோம் அந்த படத்தை பற்றி. அதே பிரமிப்பை இன்னைக்கு நெட்ஃப்ளிக்ஸில் இந்த படத்தை பார்க்கும்போதும் அதே பிரமிப்பை இந்த படம் கொடுக்கறது தான் இந்த படத்தினுடைய பியூட்டி. இந்த படத்துக்காக Diane Lane வந்து செவன்டி ஃபைவ் ஆஸ்கார் அவார்டு வந்து பெஸ்ட்டு ஆக்ட்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டு நாமினேட்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய நடிப்பையும் அவங்க இந்த படத்தில் நடித்ததுக்காக அந்த அளவுக்கு கௌரவப்படுத்தியிருக்காங்க அமெரிக்கன்ஸு. உலகம் முழுக்க இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றியை பெற்ற படம் இது. நீங்கள் இது வரைக்கும் பார்க்காத இருந்திருந்தால் மிஸ் பண்ணாத பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோ.